இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு திபேரிய கடல் அருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதிம் எனப்படும் தோமா, கலிலேயாவில் உள்ள கானாவைச் சேர்ந்த நத்தனியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர்கள், நாங்களும் உமோடு வருகிறோம் என்று போய் படகில் ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது. இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், இல்லை என்றார்கள். அவர், படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடையை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்து கொண்டு படகிலேயே வந்தார்கள். அவர்கள் கரையில் இருந்து வெகு தொலையில் இல்லை, ஏறக்குறைய நூறு மீட்டர் தொலையில்தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டப்பட்டிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவர்களிடம், நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகில் ஏறி வலையை கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூன்று. இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்றார். சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ சாவின் கொடுக்கை உடைத்துவிட்டு நம் ஆண்டவர் உண்மையாகவே உயிர்த்து விட்டார். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திபேரிய கடல் அருகே மூன்றாவது முறையாக தன்னுடைய சீடர்களுக்கு தோன்றுகிறார். ஏன் இந்த திபேரிய கடல் அருகே ஆண்டவர் இயேசு தோன்றினார்? ஏனென்றால் அங்கு பேதுருவும் அவரோடு இணைந்து மற்ற சீடர்களும் மீன்பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே பேதுருதான் முதலிலே சீடர்களிடத்தில் சொல்லுகிறார், நான் மீன் பிடிக்க போகிறேன். உடனே அவரோடு இருக்கக்கூடிய சீடர்கள், நாங்களும் உம்மோடு வருகிறோம். படகில் ஏறி மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, இந்த பேதுருவை ஆண்டவர் இயேசு எப்படி அழைத்தார்? அவர் ஒரு மீன்பிடி தொழிலை செய்யக்கூடியவர். தன்னுடைய தந்தையோடு இணைந்து வலைகளை பழுது பார்த்து கொண்டு கடலுக்கு சென்று மீன்பிடித்து கொண்டிருந்தார். அவரை ஆண்டவர் அழைக்கிற பொழுது அவர் அந்த வலையை விட்டுவிட்டு மீன்பிடி தொழிலை விட்டுவிட்டு தான் இயேசுவை பின்பற்றினார். இந்த பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நான் உன்னை மனிதரை பிடிப்பவராய் மாற்றுவேன், நீ பாறை, உன் மீது நான் திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். இந்த பேதுருவிடத்தில் சொல்லுகிறார், விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடத்தில் கொடுப்பேன் என்று. இப்படியாக இந்த பேதுருவை உருமாற்றத்தின் பொழுது இன்னும் சில முக்கியமான இடங்களுக்கு முக்கியமான நேரங்களிலெல்லாம் சிறப்பாக அழைத்து சென்றார். ஆனால் அந்த பேதுரு, இயேசு கிறிஸ்து இறந்து அடக்கம் செய்யப்பட்டு விட்டார், இனி நமக்கு ஒன்றுமில்லை என்று சொல்லி மீண்டும் தன்னுடைய பழைய தொழிலான பழைய வாழ்க்கையான மீன்பிடிக்கக்கூடிய அந்த வேலையை செய்வதற்காக தான் மட்டுமல்லாமல் தன்னோடு மற்ற சீடர்களையும் கூட்டிக் கொண்டு போய்விடுகிறார். அதாவது கலப்பையில் கை வைத்தவர் திரும்பி பார்த்து விடுகிறார். பழைய ஏற்பாட்டிலே இறைவாக்கினர் எலிசாவினுடைய அழைப்பு இன்றைய இன்றைய நற்செய்திக்கு மிகச்சிறந்த ஒரு விளக்கமாய் இருக்கும் என்று நினைக்கிறேன். இறைவாக்கினர் எலியா இந்த எலிசாவுக்கு இறைவனுடைய அழைத்தலை அறிவிப்பவராக வருகிறார். இந்த எலிசா ஏர்பூட்டி வயலிலே உழுது கொண்டிருக்கிறார். இந்த எலிசாவிற்கு முன்பாக பதினோரு ஏர்கள் சென்று கொண்டிருக்கின்றன. இவர் பனிரெண்டாவதாக வருகிறார்.
எலியா தன்னுடைய மேலுடையை எடுத்து இந்த எலிசாவின் மீது போடுகிறார். இறைவனுடைய அழைப்பை உணர்ந்த எலிசா எலியாவிடம் வந்து கேட்கிறார், நான் என்னுடைய தாய் தந்தையிடம் விடைபெற்று வர வர வேண்டும், நான் பின்பு வந்து உமோடு வருகிறேன் என்று சொல்லுகிறார். உடனே இறைவாக்கினர் எலியா சொல்லுவார், நான் உனக்கு செய்ய வேண்டியதை செய்துவிட்டேன், நீ சென்று வா. இந்த எலிசா வீட்டிற்கு வந்து என்ன செய்கிறார் என்றால், தான் உழுது கொண்டிருந்த அந்த ஏர் கலப்பையை உடைக்கிறார். தான் இந்த உழவுக்கு பயன்படுத்திய அந்த மாடுகளை அடித்து இந்த ஏர் கலப்பையை உடைத்த அதில் நெருப்பு மூட்டி அந்த மாடுகளை சமைத்து எல்லோருக்கும் உணவு கொடுத்து விட்டு எலியாவை வந்து பின்பற்றுகிறார். இந்த எலிசாவின் அழைப்பிலே நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், அதாவது தன்னுடைய பழைய தொழிலை அடித்து நொறுக்கி அழித்து விட்டு ஆண்டவரை பின்பற்றுகிறார். ஆனால் பேதுரு அப்படி அல்ல, அந்த தொழிலை அப்படியே விட்டுவிட்டு தான் வந்திருந்தார். எனவேதான் அவர் மீண்டும் பழைய தொழிலுக்கு இயல்பாக சென்ற செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே குறிப்பாக நாம் நம்பிக்கை இழந்து ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிற பொழுது புதிய ஒரு முடிவை எடுத்து அதன் பின்னே பயணிக்க நாம் பயப்படுகிறோம். என்ன நடக்குமோ என்ற ஒரு அச்சம். எனவேதான் நம்முடைய பழைய வாழ்க்கைக்கே நாம் சென்று விடுகிறோம். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மக்களை ஆண்டவர் வளமையோடு மீட்டு கொண்டு வருகிறார். ஐயோ, நாங்கள் அடிமையாக இருந்தாலும் அங்கே எனக்கு எங்களுக்கு கறியும் சோறும் கிடைத்ததே, அந்த உணவை விட்டுவிட்டு இதோ நாங்கள் பட்டினியாக கிடப்பதற்காக இங்கே வந்தோம், நாங்கள் அடிமையாக இருப்பதே எங்களுக்கு சிறந்தது என்று மோயிசனிடத்திலே அந்த மக்கள் அழுது புலம்புகிறார்கள். தான் உங்களுக்கு என்று நான் ஒரு நாட்டை, ஒரு தேசத்தை கொடுப்பேன் என்று, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று கானான் தேசத்தை நோக்கி ஆண்டவர் அந்த மக்களை வழிநடத்துகிற பொழுது இவர்களோ நாங்கள் அடிமையாக இருந்தாலும் எங்களுடைய பழைய தொழில், பழைய வாழ்க்கை எங்களுக்கு நன்றாக இருந்தது என்று நினைக்கிறார்கள். இதோ இயேசுவை கொலை செய்து விட்டார்கள், எனக்கு என்னுடைய பழைய தொழிலே போதும் என்று இந்த பேதுரு மீன்பிடிக்க சென்று விடுகிறார். இன்று நாமும் அப்படித்தான். ஒரு மாற்றத்திற்கு நம்மை உட்படுத்தாமல் பயப்படுகிறோம். நாங்கள் அடிமையாக இருந்தாலும் எங்களுக்கு இந்த பழைய வாழ்க்கை போதும்.
நாங்கள் பலவீனத்தோடு இருந்தாலும் எங்களுக்கு இந்த பழைய வாழ்க்கை போதும் என்று நினைக்கிறோம். ஆண்டவருடைய பெரிய ஆசீர்வாதத்திற்கு, அந்த மாற்றத்திற்கு, அந்த உயிர்ப்பிற்கு நம்மை நாம் அர்ப்பணிப்பதே இல்லை. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டும் மீண்டுமாக ஆண்டவர் நம்மை அப்படியே விட்டு விடுவதில்லை. அவர் மீண்டும் மீண்டுமாக நம்மை தேடி வருவார். இதோ இந்த பேதுருவைக்கு மீண்டும் காட்சி கொடுத்து அழைத்தது போல நாம் பழைய பாவத்திலிருந்து, பழைய வாழ்க்கையிலிருந்து, பலவீனத்திலிருந்து மீண்டு வருவதற்காக நம் வீட்டிற்கும் ஆண்டவர் வருகிறார், நம்முடைய வாழ்க்கையிலும் வருகிறார். எனவே கலப்பையில் கை வைத்தவர்களாக நாம் இயேசுவை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம். திரும்பி பார்க்க வேண்டாம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உயிர்த்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய திருக்கரத்தை வைத்து ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளில இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் இந்த பேதுருவை போல் பல நேரங்களிலே எங்களுடைய பலவீனங்களினால் நம்பிக்கை இழந்தவர்களாய் பயந்து கொண்டு எங்களுடைய பழைய பலவீனங்களில் நாங்கள் மூழ்கி விடுகிறோம். எங்களை கை தூக்கி விடும் ஆண்டவரே, எங்களுக்கு புதிய நம்பிக்கையை தாரும் ஆண்டவரே. நீர் கொடுக்கக்கூடிய அந்த பெரிய ஆசீர்வாதத்தின் மீது ஆர்வத்தை தாரும் ஆண்டவரே. குறிப்பாக இன்று எத்தனையோ நபர்கள் தங்களுடைய பலவீனங்களில் வீழ்ந்து கிடக்கிறார்கள், குடி போதைக்கு அடிமையாக கிடக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்களை குறித்து இந்த குடும்பத்தார் கண்ணீரோடும் வேதனையோடும் எத்தனையோ முயற்சிகளை எடுத்து இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இவர்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் பலன் கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இந்த குடி நோயாளர்கள் முழுமையான சுகம் பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்களுடைய தொழிலை நீர் ஆசீர்வதியும். இவர்கள் உழைப்பின் வழியாய் பொருளாதார நலன்களை இவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாய், கடன் தொல்லைகளிலிருந்து முழுமையாய் விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதிப்பீராக.
இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் மன சோர்வோடும் மன குழப்பத்தோடும் உள்ளம் உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஞானத்தோடும் தைரியத்தோடும் ஆண்டவரே உம்மை உற்று நோக்கி உம்முடைய ஆற்றலை பெற்றவர்களாக நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையிலே பயணிக்கும்படியான மன உறுதியை கொடுப்பீராக. நீரே இவர்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ தங்களுடைய குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதியும், நீரே இவர்களை தேற்றுவீராக. இதோ மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்களினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் தொட்டு குணப்படுத்துவீராக. அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர்தாமே ஆசீர்வதியும். ஒவ்வொருவரும் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கும்படியாய் இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியான ஞானத்தை கொடுத்து நீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள் இதோ உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் இந்த நாளிலே நீரே எங்களை பாதுகாப்பீராக. எந்த விபத்தும் தீய எண்ணங்களும் நோய் நொடிகளும் எங்களை எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை நெருங்காதபடியாய் நீர் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை பார்த்து நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.